ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministryயின் ஊழியத்தின் சார்பிலும் ஊழிய குடும்பத்தின் சார்பிலும் அன்பின் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? புதிய நாளிலே காணும்படியாய் கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். இன்றைக்கு வேதம் வாசித்தீர்களா? இன்றைக்கு தேவ சமூகத்தில் ஜெபித்தீர்களா? தேசத்திற்காய் திருச்சபைக்காய் தேவ சமூகத்தில் பாரத்தோடு ஜெபித்தீர்களா? இல்லை என்று சொன்னால் ஜெபியுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. கர்த்தர் இன்றைக்கு கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தர் காண்பித்தார், கர்த்தர் காண்பித்தார். விடுதலை பயணத்தின் புத்தகம், யாத்திராகமம் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 25வது இறை வார்த்தை சொல்கிறது. மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். கர்த்தரோ மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். கர்த்தர் காண்பிக்கிறார் ஒரு மரத்தை. 3 நாட்கள் தண்ணீர் இல்லாமல் அலைகிறார்கள். தண்ணீர் இருக்கிறத, தண்ணீர் கண்ணெதிரே இருக்கிறத. செங்கடலை கடந்து வந்தவர்கள் 3 நாள் பிரயாணித்து தண்ணீர் இல்லாமல் களைத்து போயிருக்கிற ஜனங்கள் மோசேயிடத்தில் முறையிடுகிறார்கள். மோசேயோ கர்த்தரை நோக்கி, வேதம் சொல்லி கர்த்தரை நோக்கி கேட்டாரா. கர்த்தர் அவனுக்கு காண்பித்தார். அவன் கேட்கிறதுக்கு பதில் ஆண்டவர் காண்பித்தார் என்று வேதம் சொல்கிறது. அந்த மரத்தை வெட்டி அதிலே தண்ணீரில் போட்டான். அந்த தண்ணீர் மதுரமாயிற்று. உங்களுக்கும் எனக்கு ஒரு மரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிலுவையிலே தன்னை அர்ப்பணித்த அந்த சிலுவை மரத்துக்கிட்ட நீங்களும் நானும் எத்தனை முறை போயிருக்கிறோம். என்றென்றைக்கெல்லாம் நாம் கடந்து போய் நம் கண்ணீரை ஊற்றியிருக்கிறோம். மனபாரங்கள் எல்லாம் சிலுவையில் இறக்கி வைப்போம் என்று சொன்னால், வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன தேவ கரத்திலே நாம் வருவோம் என்று சொன்னால், நம்முடைய கண்ணீர், துக்கம், வியாதி எல்லாவற்றையும் சிலுவையிலே சுமந்தவர் அவர் மதுரமான இரக்கத்தினால் நம்மை உருக்கமான அன்பினால் அணைப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கவனிங்கள் எனக்கு அருமையானவர்களே, அந்த மரத்தை காண்பித்தார். இன்றைக்கும் பிரச்சனையோடு, கண்ணீரோடு, வேதனையோடு வருகிற நீங்களும் நானும் ஆண்டவர் சமூகத்தில் வந்து ஆண்டவரை நோக்கி மோசே அழைத்தது போல நானும் நீங்களும் அழைப்போம் என்று சொன்னால் அதற்கு பதிலை அவர் சொல்லுவார். அவர் பேசுகின்ற தெய்வம் மரமோ கல்லோ ஒரு பொருள் அல்ல.
மோசே இடத்துல பேசினவர் சாமுவேல் இடத்துல பேசினார், ஆபிரகாம் இடத்துல பேசினார், பவுலிடத்தில் பேசினார், அனனியாவிடத்தில் பேசினார். என்னோடு முன்னோடும் பேச அவர் ஆயத்தமாயிருக்கிறார். அவரிடத்தில் வாருங்கள், கேட்டு பாருங்கள், அவர் காண்பிப்பார். இந்த காரியத்தை நீ செய், உன் பிள்ளைக்கென்று, உன் மகளுக்கென்று, திருமண காரியத்திற்கென்று இந்த காரியத்தை செய், உன் மகனுக்கென்று வேலை காரியத்திற்கு இதை செய் என்று சொல்லி அவர் காண்பிப்பார். பிரதர், என் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இருக்கு, என்னால் அனுபவிக்க முடியலன்னு சொல்லி கண்ணீர் வடிக்கீங்களோ? ஒரு சகோதரி வந்து சொன்னார்கள், 35 வயது ஆகிறது மகனுக்கு. நேற்றைய தினத்திலே சொன்னார்கள், 35 வயது ஆகிறது மகனுக்கு, எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்கிறது, ஆனால் வரன் வரவில்லை தம்பி, எங்களுக்காக ஜெபியுங்கள். வீடு இருக்கு, கார் இருக்கு, ஆசீர்வாதம் இருக்கு, எல்லாம் இருக்குது, ஐஸ்வர்யம் எல்லாம் இருக்குது, ஆனால் குறை இருக்கிறது. பாருங்கள், நான் அவரிடத்தில் சொல்லி அனுப்பினேன், தேவ சமூகத்திலே ஜெபியுங்கள், கர்த்தர் உங்கள் மகனுக்கேற்ற மனவாட்டியை காண்பிப்பா. ஆம், அவர் பேசுகிற தெய்வம், அவரோடு நீங்கள் பேசுவீர்கள் என்று சொன்னால் மோசேக்கு காண்பித்த தெய்வம் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். நன்றாய் கவனிங்கள். அவர்கள் தாகம் தீர்ந்து அந்த மரம் அந்த கசப்பை உரிந்து கொண்டு மதுரமான இனிப்பை கொடுத்தது. அவர்கள் குடித்து பருகினார்கள், கடந்து வந்தார்கள். வேதம் சொல்கிறது, 27வது வசனத்திலே வேதம் அழகாய் சொல்கிறது, 12 நீரூற்றுகளையும் 70 பேரிச்சம்பழங்களும் இருந்த இடத்திற்கு தேவன் கொண்டு வந்தார். 12 நீரூற்றுகள். நன்றாய் கவனிங்கள். ஒரு நீரூற்று இருந்தால் தண்ணி குடிச்சிருப்பாங்க. ஆனால் ஒன்று அல்ல, இரண்டு அல்ல, மூன்று அல்ல, 12 நிறைவாய் கொடுக்கிற தேவனின் ஆண்டவர். அவரது சமூகத்தில் இந்த வனாந்தரத்தை அவர்கள் கடந்து வரும்போது தான் தாகம் எடுக்கிறது. தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்று சொன்னாரே. வனாந்தர பாதையிலே என் வாழ்க்கை முழுவதும் கடன் பாரத்தோடு, கண்ணீரோடு, வியாதியோடு, கஷ்டத்தோடு நான் கடந்து வருகிறேன் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். எனக்கு அருமையானவர்களே, உன்னோடு தான் கர்த்தர் பேசுகிறார். தேவ சமூகத்தில் நின்று கதறிப்பா. கர்த்தர் மோசேக்கு காண்பித்தவர் உனக்கும் ஒரு வழியை காட்டுவார். அவர் வழிகாட்டும் தெய்வம், நானே வழி என்று சொன்ன தெய்வம் இன்றைக்கு உங்களுக்கு முன்னதான் நிற்கிறார். உங்களை ஆசீர்வதிக்க, உங்கள் ஜெபத்தை கேட்க என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கும் இன்றைக்கும் தகப்பனே, என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கசப்புகளையும் மாற்றும் என்று சொல்லி கதறிக்கொண்டு நிற்கிற ஜனங்களின் கண்ணீரை கண்டு இன்றைக்கு உம்முடைய கரம் நீட்டி அற்புதம் செய்வீராக. வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கசப்புகளும் மாறட்டும், மாறா எல்லா மதுரமாய் மாறுவதாக இயேசுவின் நாமத்தில் அற்புதம் செய்து மகிழப்பணும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.